பொன்முடி செய்தி. அதுக்கடுத்தது இந்த திராவிடம் இதோடு நின்று போச்சா? கே என் நேரு கதை வந்ததில்லை. கே என் நேருக்கு அப்புறம் அந்த தம்பியை பிடிச்சாங்க. தம்பி போய் இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டார். எந்த ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிறாரு? அப்போலோ. கே என் நேருவோட ஆஸ்பத்திரி தான் காவேரி. திருச்சியில் இருக்கும் காவேரியும் சென்னையில் இருக்கும் காவேரி ஹாஸ்பிட்டலும் கே என் நேருவுக்கு சொந்தமானது. ஆனால் கே என் நேருவின் தம்பி அப்போலோவில் போய் அட்மிட் ஆகிறார். ஏன்னா இவங்க பிடிச்சிட்டாங்கன்னு அமலாக்கத்துறை. ஒருவேளை உண்மையிலே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அதை நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. உண்மையிலே உடம்பு சரியில்லாமல் இருந்தால் ரைட்டு. ஆனால் உங்கள் கலாச்சாரம் வேறு மாதிரியாச்சே. கைது பண்ணும்போது இந்த வேலை பண்ணுவீங்களே. அமலாக்கத்துறை ஏற்கனவே செந்தில் பாலாஜியை கைது பண்ணும்போது ஐயோ அம்மான்னு சொல்லி சிறுநீர் போயிட்டு நேராக போய் ஹாஸ்பிட்டலில் ஓமந்தூராரில் அட்மிட் ஆகிட்டு, ஓமந்தூரார்லேருந்து கைது பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லி காவேரியில் போய் அட்மிட் ஆகிட்டு, அங்கே ஒரு ஹார்ட்டு சர்ஜரின்னு சொல்லிக்கிட்டு அங்கே ஒரு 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 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஜெயிலுக்கு வந்தார். அதனால் உங்களுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுனாலே உங்களுக்கு பூரா ஆஸ்பத்திரி வந்துடும், நெஞ்சு வலி வந்துடும், உடம்பு வலி வந்துடும். அப்படி வந்த நோயோ என்னமோ தெரியவில்லை, கே என் நேரு தம்பிக்கு அப்போலோவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து காவேரிக்கு மாறினாலும் மாறலாம். அதுக்கப்புறம் அப்போ angiogram, heart open heart surgery, bypass surgery, இது மாதிரி ஏதாச்சும் நடக்கலாம். ஸோ அமலாக்கத்துறையை ஏமாற்றுவதற்காக, கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போவதை தவிர்ப்பதற்காக உடல்நலம் சரியில்லையா அப்படிங்கிறத கே நேரு தம்பி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனதுலேருந்து பல சந்தேகங்கள் எங்களுக்கு வருகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சந்தேகம் வருது. அதனால் இதை வந்து நீதிமன்றங்கள் நான் உண்மையிலேயே விசாரித்து அவரை கைது பண்ணும்போது இதே மாதிரி உடல்நிலை சரியில்லைங்கிறத காரணம் காட்டி ஊரை ஏமாற்றுகிறார்களாங்கிறத ஒன்றுக்காக நீதிமன்றங்கள் விசாரிக்க வேண்டும். பெயிலு கேட்பாங்க. பெயிலு கேட்கும்போது இந்த வேலை பண்ணுவாங்க. அங்கே ரெடி பண்ணிட்டாங்க கைது பண்ணுறதுக்கு. உடனே அட்மிட்டட் ஹாஸ்பிட்டல். அசோக் அதை தான் ஃபார்ம் ஹவுஸில் எங்கேயாச்சும் போய் ஒழிஞ்சுக்கிறது, இல்லை ஆஸ்பத்திரியில் போய் ஹார்ட் சர்ஜரி. இதுதானே dmk மாடல். ஸோ இன்னொரு dmk மாடல் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது ஞானசேகரன் தம்பியை கைது பண்ணியிருக்காங்க. ஞானசேகரன் கதையே என்ன முடியலை. ஞானசேகரன் என்ன செஞ்சார்னே இது பண்ணலை. ஞானசேகரன் பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணுனதுன்னு கைது பண்ணாங்க.
காதலர்களை போய் மிரட்டி அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த இன்னொரு சார்ட்டையும் நீ போய் அவருக்கு இது பண்ணணும், அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அந்த பெண்ணை மிரட்டி அந்த பெண் புகாரிலே அந்த சார்கிட்ட பேசினார், அவர்கிட்ட போய் நம்ம வந்து ஒத்துழைக்கணும்னு எல்லாம் சொன்னாருன்னு புகார் கொடுத்தும் உடனே stalin உத்தரவின் பேரில் தமிழ்நாடு காவல்துறை அந்த சாரினே ஒரு ஆள் இல்லைன்னு ஊரை ஏமாற்றினாங்க. சிறப்பு புலனாய்வு குழுன்னு போட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப புலனாய்வு ரொம்ப தீவிரமாக நடத்தி, அதாவது அந்த ஞானசேகரன் அந்த சாரு ஞானசேகரன் கூட இருந்த அந்த சார் யாருன்னு கேள்வியை கேட்டால் ஞானசேகரன் நகைகளை வீடு புகுந்து கொள்ளையடித்திருக்கிறான்னு மிகப்பெரிய உண்மையை இந்த சிறப்பு புலனாய்வு குழு நீங்கள்லாம் ஆபீசருங்கன்னு சொல்கிறது கேவலம், வெக்கமாக இருக்கு. இப்படித்தான் இன்வெஸ்டிகேஷனா? கடைசி ஞானசேகரனை யோகியர் உத்தமர்னு சொல்லிக்கிட்டு அமர்த்திச்சிட்டாங்க, நகையை திருடினாருன்னு முடிச்சிட்டாங்க. இப்போ ஞானசேகரன் தம்பி மாட்டிக்கிட்டான். அவன் அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, போலி நகைகளை கொடுத்து நகையில் போய் நகைக்கடையில் அடகு வைக்க போய் நகைக்கடை உரிமையாளரை ஏமாற்றி போலி நகைகளை கொடுத்து பணம் வாங்கிட்டு போயிட்டார் ஞானசேகரன் தம்பி. நல்ல வேலை இப்போ பொம்பளைங்க பொழைச்சது. அவர் மாதிரி இவரும் பெண்கள் விஷயத்தில் ஏதாச்சும் செஞ்சாரான்னு தெரியல. இப்போ ஞானசேகரன் தம்பி நல்லா எடுங்க, திமுகவில் ஏதாச்சும் பொறுப்பில் இருக்கிறாரா, அதுக்கு பதில் சொல்லுங்கள். நிச்சயம் ஞானசேகரன் தம்பியும் திமுகவில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்பார். அவர் பொறுப்பில் இருந்தால் அதை வெளியில் சொல்லாமல் மறைச்சு ஞானசேகரன் தம்பி விஷயத்திலையும் நகைக்கடை உரிமையாளரே வந்து சொல்லுவார், இல்லை இல்லை அவர் ஒன்றும் போலி நகையை கொடுக்கல, சரியான நகையை கொடுத்துட்டாரு, எனக்கு பரிசோதனை செஞ்சவங்க சரியாக பார்க்கல, அதனால் இப்போ தான் பார்த்தோம், அவரும் உத்தமர் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. காவல்துறை துணையோடு சொல்லுவாங்க, போலீஸ் துணையோட போலீஸ் வந்து சாட்சி சொல்லுவாங்க. ஆக ஞானசேகரன் தம்பிக்கும் கூடிய சீக்கிரம் இந்த குற்றச்சாட்டிலிருந்து வெளியில் வந்து விடுவார். அவர் திமுகவில் உறுப்பினராக இருக்கிறாரா, எந்த பொறுப்பில் இருக்கிறாருங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா annamalai ஞானசேகரன் காலிஸ்ட்ரி இருக்குன்ட்டு கடைசி வரை ஒன்றுமே கொடுக்காம போயிட்டார். ஒன்றுமே இல்லை, என்கிட்டயாச்சும் கொடுங்கன்னு கேட்டேன், என்கிட்டையும் கொடுக்கல. அதனால் அவர் தப்பிச்சிட்டாரு, ஒன்றும் செய்ய முடியலை. இப்போ அந்த ஞானசேகரன் தம்பியும் எப்படி தப்பிக்க வைக்கிறதுங்கிறது stalin உக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே அவங்க கட்சியில் இருக்கிறவங்க பூரா இப்படிப்பட்ட ஆளுங்க தானே. அதனால் ஞானசேகரன் தம்பி விஷயத்திலாவது நீதி கிடைக்கிறதா? பாவம் அந்த நகைக்கடை உரிமையாளர், ஏமாற்றப்பட்ட உரிமையாளருக்கு நீதி கிடைக்கிறதா, இல்லை அவருக்கு ஏதாச்சும் பணம் கொடுத்து வாய் திறக்காதேன்னு சொல்ல வைக்கப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.